ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆவியானவரே, உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக, இரக்கங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றுகிறோம் அப்பா, உம்மை புகழுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ராஜா. உம் ஒருவருக்கே எங்கள் ஆராதனையை செலுத்துகிறோம். எங்களுக்கு என்ன என்ன தேவைகளோ எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறீர் ராஜா. இதை நாங்கள் அறிந்து கொள்ளும்போது, உம்மை நாங்கள் அறிந்து கொள்ளும்போது எங்கள் வாழ்வில் விடுதலையையும் மீட்பையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, சகல சத்தியத்திற்கு நேராக எங்களை வழி நடத்துகின்ற சத்திய ஆவியானவரே, வேதத்தின் ரகசியங்களை, மறைப்பொருட்களை எங்களுக்கு எளிமையாய் கற்றுக் கொடுக்கிறதற்காய் நன்றி. தடைகளை, மன கடினத்தை இயேசுவின் நாமத்தினாலே அப்புறப்படுத்துகிறேன். சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய உணர்வுள்ள தாழ்மையுள்ள இருதயங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் தருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் தேவைகளை, பலவீனங்களை, கண்ணீர்களை அறிந்திருக்கிறீர். வார்த்தையாக நீர் கடந்து வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தையை அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நீர் உறுதிப்படுத்துகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. பரிசுத்த ஆவியானவரின் குரல். உலகத்தையே படைத்தவர் நமக்குள் இருக்கிறார்னு சொன்னா அவருடைய குரல் எப்படி இருக்கும்? அவர் எப்படி பேசுவார்? அவர் எப்படி செயல்படுவார்? அவருடைய குரல் எப்படிப்பட்டதாக இருக்கும்னு சொல்லி சத்தியத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சிலுவையில் நமக்கு ஒரு மிகப்பெரிய மீட்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு பெரிய விடுதலை. பாவத்திலிருந்து நமக்கு மன்னிப்பு மட்டும் கொடுக்கப்படலை, அது ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான். அதையும் தாண்டி நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா பகுதிகளுக்குமான ஒரு மீட்பையும் வாழ்வையும் அவர் சிலுவையில கொடுத்திருக்கிறார். கிருபையாக நமக்கு தேவ வாழ்வு கொடுக்கப்பட்டிருக்கு. இது நீங்க பரலோகத்துல போய் தான் நீங்க பெற்றுக்கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா சத்தியம் அப்படி சொல்லலை. எப்பொழுது நீங்க ரட்சிப்பை ஏற்றுக்கொண்டீங்களோ, பெற்றுக்கொண்டீங்களோ, அந்த நிமிடத்திலேயே இந்த உலகத்திலேயே உங்களுக்கு அந்த வாழ்வு என்ன செய்கிறது? ஆரம்பித்து விடுகிறது. ஒரு ஜெயம் கொள்ளும் ஒரு வாழ்வு, பிரச்சனைகளுக்கு மத்தியில் சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்வு, இருள் நிறைந்த உலகத்தில் ஒரு ஒளியாக திகழக்கூடிய ஒரு வாழ்வு, நன்மை செய்ய திராணியுள்ள ஒரு வாழ்வு, எவ்வளவுதான் பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் சந்தோஷத்தோடு தைரியமாக எதிர்கொள்ளும் ஒரு வாழ்வு, சூழ்நிலைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வு இந்த உலகத்துல நமக்கு அவர் என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வை விசுவாசத்தின் மூலமாக நாம பெற்றிருக்கிறோம். கிருபையும் அவருடையது, விசுவாசமும் யாருடையது தான்? அவருடையது தான். எப்படி இந்த ரட்சிப்பை இலவசமாக நம்ம விசுவாசத்தின் மூலம் பெற்றுக்கொண்டோமோ, இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வுக்குள்ளேயும் நம்ம விசுவாசத்துக்குள்ளதான் என்ன செய்யணும்? பெற முடியும். இந்த விசுவாசம் என்பது நம்பிக்கை அல்லங்கிறத பார்த்தோம். இந்த விசுவாசம் என்பது உணர்ச்சி அல்ல. இந்த விசுவாசத்தோடு அவிசுவாசமும் என்ன செய்ய முடியும்? சேர்ந்து இருக்க முடியும். இந்த விசுவாசத்தை குறித்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, இந்த ஜெயம் கொள்ளும் வாழ்வை நம்ம வெற்றியில இருந்து தான் நம்ம பெற்றுக்கொள்ள போறோமே தவிர நம்ம தோல்வியிலிருந்து அதுக்காக போராடுகின்ற அனுபவம் இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கையில நமக்கு ஒரு போராட்டம் உண்டு. இந்த போராட்டம் ஒரு விசுவாசத்தின் நல்ல போராட்டம், ஒரு விசுவாசத்தோடு கூடிய ஒரு போராட்டம். இந்த போர்க்களத்துல நம்ம சாத்தானை மேற்கொள்ளணும். ஆனா விசுவாசத்தோடு அவருடைய பலத்துல என்ன செய்யணும்? மேற்கொள்ளணும். விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டு ஒரு விசுவாசத்தின் நல்ல போராட்டம் போராடுறதுக்கு நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். போராட்டம் அப்படின்னு சொன்னாலே ஒரு பலவீனம், ஒரு சோர்வு, ஒரு முறுமுறுப்பு, ஒரு அழுகை, புலம்பல், அதெல்லாம் என்ன செய்யும்? இருக்கும். ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கையில இந்த விசுவாசத்தின் நல்ல போராட்டம் தைரியத்தோடு, நிச்சயத்தோடு, சமாதானத்தோடு, விசுவாசத்தோடு, சந்தோஷத்தோடு அதை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வை நமக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, நாம வெற்றியிலிருந்து தான் போராட அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெற்றிக்காக போராட என்ன செய்யப்படலை? அழைக்கப்படலை. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா உங்களால தைரியமாக பிரச்சனைகளை என்ன செய்ய முடியும்? எதிர்கொள்ள முடியும். அதை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். இந்த திடன் கொள்ளுங்கள் அப்படிங்கிற வார்த்தை ஆங்கிலத்துல எப்படி இருக்கும் தெரியுமா? சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்கள். நம்மை படைத்தவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், ஒரு வார்த்தை தந்திருக்கிறார். இந்த உலகத்துல பிரச்சனைகள் உண்டா, ஆனா அதை எப்படி எதிர்கொள்ளணுமா? சந்தோஷமாக. ஒரு பிரச்சனையை எப்படி சந்தோஷமா எதிர்கொள்ள முடியும்?
ஒரு தாய் ஒரு குழந்தைய சுமக்கிறாங்க. அந்த சுமை அவங்களுக்கு ஒரு பாரமாக தான் இருக்கும். அது ஒரு எளிதான விஷயம் கிடையாது. அந்த பாரத்தை அவங்க முறுமுறுத்து கொண்டு அழுது புலம்பி அவங்க சுமக்கிறாங்களா, இல்லை சந்தோஷமா அவங்க சுமக்கிறாங்களா? சந்தோஷமாக. எப்படி அவங்க அதை சந்தோஷமா சுமக்கிறாங்க? ஒரு நிச்சயம், இது எனக்கு சிறிது காலம்தான், இன்னும் சில மாதங்களில் என்னுடைய குழந்தையை நான் என்ன செய்ய போறேன், பார்க்க போறேன். இந்த அனுபவத்தை தான் அவர் அங்கு வார்த்தையில் சொல்லி இருக்கிறார். பிரச்சனையை என்ன செய்யணுமா? சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் வெற்றியிலிருந்து பிறந்தவர்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏன்னா நாம எதிலிருந்து பிறந்திருக்கிறோமா? வெற்றியிலிருந்து பிறந்திருக்கிறோம். வாசிக்கலாம் ஒன்று யோவான் நான்கு நான்கு.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை என்ன செஞ்சோமா? ஜெயித்தீர்கள். நான் சொல்லல, எது சொல்லுது? வசனம் சொல்லுது. இனிமேதான் நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அதை என்ன செய்யல, சொல்லல. ஏன் தெரியுமா? அந்த வெற்றி நம்ம சார்பில் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சிலுவையில் என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. இந்த ஓட்ட பந்தயத்துக்கெல்லாம் குதிரை வச்சிருப்பாங்க, ரேஸ் குதிரை வச்சிருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு பிரீடு உண்டு. அந்த இனத்தை தான் அவங்க அதில் என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. அதுக்கு பதில் ஒரு கழுதைய அங்கே ப்ராக்டிஸ் பண்ணி அதில் என்ன செய்ய முடியாது, ஓட வைக்க முடியாது. ஏன்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் பயிற்சி கொடுக்கக்கூடிய ஓடக்கூடிய அந்த குதிரையோட ரத்தத்திலேயே அந்த இயல்பு என்ன செய்யும், இருக்கும். அது போல நம்முடைய புதிதாக பிறந்த ஆவியில அந்த வெற்றியின் இயல்பு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இந்த உலகத்துல என்ன உண்டு? உபத்திரவம் உண்டு, ஆனாலும் சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்கள். உங்களுக்கு பதில் அதை நான் என்ன செஞ்சுட்டேன், ஜெயிச்சிட்டேன். அங்க வெற்றி உங்களுக்கு என்ன செய்யப்பட்டாச்சு, கொடுக்கப்பட்டாச்சு. அந்த வெற்றியை அனுபவ ரீதியாக வெளிப்படுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அது ஒரு ஆவிக்குரிய நிஜமாக அந்த வெற்றி நமக்குள்ள இருக்குது. அதை நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவதற்காக, அனுபவ ரீதியாக வெளிப்படுத்துவதற்காக ஆவியானவர் என்ன செய்றாரா, நமக்குள் இருக்கிறார்.
நம்ம பிள்ளைங்களெல்லாம் பார்த்தா சொல்லுவோம் இல்லையா, அவன் உடம்புல என்ன மாதிரி ரத்தம் ஓடுதாதான் அவன் இப்படி செய்யறான்னு சொல்லுவோம் இல்லையா? அது போல நம்முடைய ரத்தத்துல தேவனுடைய அந்த வித்து கலந்திருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. மறுபடி வாசிக்கலாம். ஒன்று யோவான் நான்கு நான்கு.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர்.
பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து, இதுதான் அதோட கீ. இதுதான் எப்படி நம்ம ஜெயித்தோன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குன்னா, நாம் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து உலகத்தை என்ன செஞ்சிட்டீங்க? ஜெயிச்சிட்டீங்க. ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். இன்னொரு வசனம் ரொம்ப அழகா இருக்கும். ஒன்று யோவான் ஐந்து நான்கு.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை என்ன செய்யுமா? ஜெயிக்கும். இந்த நோக்கத்தோடு தான் அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். உலகத்தை ஜெயிக்கின்ற ஒரு நோக்கத்தோடு, அந்த இயல்போடு, அந்த ஒரு படைப்போடு தான் நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் வெற்றிக்காக போராடுகிறவர் இல்லை, வெற்றியிலிருந்து போராட என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெற்றிக்காக போராடும் போது நமக்கு ஒரு பயம் வர்றது இயற்கை தான். ஒரு சோர்வு, ஒரு கலக்கம், இதில் நான் ஜெயிப்பேனா தோத்து போயிடுவேனாங்கிற ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யும்? வரும். ஆனால் வெற்றியில இருந்து நம்ம போராடுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்கள் பேரில் ஒரு இடம் இருக்குது, பட்டா உங்கள் பேரில் தான் இருக்குது. அது எந்த அளவுக்கு அதோட எல்கைகள் இருக்குங்கிறதெல்லாம் உங்கள் கையில் என்ன செய்யப்பட்டாச்சு? கொடுக்கப்பட்டாச்சு. யாரோ ஒருவர் அதில் வந்து ஒரு குடிசையோ இல்லை ஒரு வீடோ கெட்டி வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அந்த இடத்துல பயம் வருமா? பயத்துக்கு மாறா அதில் என்ன வரும்? கோபம் வரும். யார் இடத்துல யார் வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க? ஏன்னா உங்க கையில் அங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? பட்டா உங்க பேர்ல இருக்குது. நேரா அதை எடுத்துட்டு போய் அந்த நபர்கிட்ட காண்பிப்போம். அவர் ஒத்துழைக்கவில்லை என்றால் எங்க போயிருவோம்? கோர்ட்டுக்கு போயிருவோம். கோர்ட்டுக்கு போனால் அது யார் பக்கம் ஜெயிக்கும்? நம்ம பக்கம்தான். ஏன்னா அந்த இடம் யார் பேர்ல இருக்குது? நம்ம பேர்ல இருக்குது. இந்த பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ளும் போது நமக்கு அங்க பயம் வராது, கலக்கம் வராது. இந்த இடம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் நமக்கு என்ன செய்யாது? வராது. பட்டா யார் பேர்ல இருக்கு? நம்ம பேர்ல இருக்குது.
அதுபோல இந்த வெற்றி உங்களது பெயரில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் முத்திரையிடப்பட்டு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்க தெரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா உங்க பிரச்சனைகள்ல உங்களுக்கு எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதாங்கிற சந்தேகம் என்ன செய்யாது, வராது. ஆப்ரஹாம் லிங்கன் அவரோட காலத்துல அடிமைகளை வேலைக்கு வைக்கிற பழக்கம் இருந்தது. அதை ஒழித்து அங்கு சட்டம் இயற்றினார். இன்னும் அடிமைகளை யாரும் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அந்த நடைமுறையை ஒழித்து அவர் சட்டம் இயற்றிய பிறகும் ஐம்பது வருடங்களுக்கு அந்த அடிமைத்தனம் முறை இருந்தது. ஏன் தெரியுமா? இங்கு அடிமைகள் வைக்கக்கூடாது, அதுல ஒரு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு சட்டத்தை அந்த எஜமான்கள் அந்த அடிமைகளுக்கு என்ன செய்யல, சொல்லவே இல்லை. அது தெரியாத அந்த மனிதர்கள் அடிமைகளாகவே அங்க என்ன செஞ்சிருந்தாங்க, இருந்தாங்க. எத்தனை வருஷம்? ஐம்பது வருஷம். அவர் சட்டம் இயற்றின ஐம்பது வருடங்களுக்கும் அது இருந்தது. அது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய அடிமைத்தனத்தை சாத்தானிடமிருந்து அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரு, உரிந்து கொண்டார். அவனுக்கு நம்ம மேல அதிகாரம் கிடையாது. மனிதர்கள் மேல அவனுக்கு என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாது. அந்த அடிமையா இருந்த நம்மை அவர் மீட்டு அவருடைய சொந்த பிள்ளையாக நம்மளை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா, மாற்றி இருக்கிறார். இது தெரியாதவங்க தான் அவங்கிட்ட என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அடிமையா இருந்துகிட்டு இருக்கிறோம். நோய்ங்கிற பெயர்ல, பாவ பழக்கங்கள்ங்கிற பெயர்ல, கட்டுகள், இருளின் அந்தகாரங்கள், கசப்பு, அது ஒரு அடிமைத்தனம்தான். மன்னியாமை ஒரு அடிமைத்தனம்தான். வைராகியம், இந்த இடத்துலலாம் எனக்கு விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு இன்னும் என்ன செய்யல, தெரியல. அதனாலதான் வார்த்தை சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ஒவ்வொரு எழுத்தும் நிஜம், ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவன், ஒவ்வொரு வார்த்தையும் விடுதலை. எந்த அளவுக்கு அந்த வார்த்தையை நீங்க தெரிந்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த நித்திய ஜீவனை இந்த உலகத்திலே உங்களால் என்ன செய்ய முடியும், வாழ முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நாம வெற்றிக்காக போராட அழைக்கப்படவில்லை, வெற்றியிலிருந்து போராட என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்க நோய்க்கு மத்தியில நான் சுகத்துக்காக போராடுறேன் நீங்க சொல்றீங்களா? இல்லை இல்லை, சுகம் உங்களது உரிமை. சுகம் பிள்ளைகளுடைய அப்பமாயிருக்கிறது. பிள்ளைகளுடைய அப்பம்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க சாப்பாடு கொடுக்கறது நம்முடைய கடமை. அதை யாரும் சொல்லி தான் என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். அது வந்து கெஞ்சி கேட்டாதான் நம்ம சாப்பாடு என்ன செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். அது அதோட உரிமை.
அதுபோல சுகம் என்பது பிள்ளைகளுடைய உரிமையாய் இருக்கிறதா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய தகப்பன் வீட்டுல அந்த சுகம் என்பது நம்முடைய உரிமையாக இருக்கிறது. டாக்டர் ரிப்போர்ட் இப்படி சொல்லுதே, என் சரீரம் இதை சொல்லுதே, நான் மரணப்படுக்கையில் இருக்கிறேனே. இல்லை இல்லை, சுகம் என்பது உங்களுடைய உரிமையாக இருக்கிறது. இதை எத்தனையோ சாட்சிகள்ல நாங்க பார்க்கிறோம். இதை தாழ்மையா ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒருவர் எப்பேற்பட்ட மரண படுக்கையில் இருந்தாலும், அவங்க சரீரத்துல எத்தனை உறுப்புகள் மரித்து போய் இருந்தாலும், எப்பேற்பட்ட மரணத்தை கொடுக்கக்கூடிய கிருமிகள் இருந்தாலும், இந்த சுவிசேஷத்தை தாழ்மையா ஏற்றுக்கொண்டு அதை அவங்க தியானித்து அதை அவங்க பேசி அந்த இடத்துக்கு அவங்க வரும்போது சுகம் அவர்களது உரிமையாக மாறுறதை நாங்க என்ன செய்யறோம், பார்க்கிறோம். நாங்க உயிர் உள்ள சாட்சிகள். அது எத்தனை ஸ்டேஜ் கேன்சரா இருந்தாலும் சரி, எந்த உறுப்பு மரிச்சு போய் இருந்தாலும் சரி, அது செயல்படுறதை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பார்க்கிறோம். ஒரு கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கிற ஒருத்தங்களுக்கு பிரச்சனை அங்க கணவனாகவோ மனைவியாகவோ தெரியும் இல்லையா? ஆனா உண்மையிலே அவங்க வெற்றியில தான் அவங்க நிக்கிறாங்க. ஏசு கிறிஸ்துவை இரட்சகரா அவங்க ஏற்றுக்கொண்டிருந்தாங்கன்னா அதுல வெற்றி அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது, அந்த தேவ அன்பை அவங்க தெரிந்து கொள்ளும் பொழுது, அந்த மன்னிக்கிற பலனை அவங்க வெளிப்படுத்தும் பொழுது, அந்த ஜீவனை அவங்க பேச பேச அங்க கணவன் மனைவி சேர்றதை நாங்க என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, அது பத்து வருஷமா பதினாறு வருஷமா, அது விவாகரத்து பெற்றவர்கள் கூட அதை அங்க என்ன செய்யறாங்க, மறுபடி சேர்றாங்க. இப்ப சொல்லுங்க, அங்க வெற்றிக்காக போராடணுமா இல்ல வெற்றியிலிருந்து என்ன செய்யணுமா, போராடணுமா? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெற்றிக்காக போராட அழைக்கப்பட்ட வாழ்வு இல்லை. வெற்றியிலிருந்து போராட நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம், அழைக்கப்பட்டிருக்கிறோம். உங்க வாழ்க்கையில எல்லா பகுதிகள்லையும் எல்லா பகுதிகள்லையும் நீங்க செய்யற வேலையா இருக்கலாம், உங்க சரீரமா இருக்கலாம், உங்க குடும்ப உறவுகளா இருக்கலாம், ஊழியமா இருக்கலாம், நீங்க எந்த இடத்துல எந்த சூழ்நிலையில நின்னுக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்த பகுதியாக இருந்தாலும் அதுல வெற்றி கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவே நமது வெற்றியாக இருக்கிறார். வெற்றிங்கிறது ஒரு பொருளோ ஒரு அனுபவமோ ஒரு செயலோ இல்லை. வெற்றி என்பது ஒரு நபர், அவர் கிறிஸ்து. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறாரா இல்லையா? கிறிஸ்துவே வெற்றியாக இருக்கும்போது அந்த இடத்துல வெற்றிக்கு குறை எப்படி வரும்?
எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவுக்குள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. பவுல் சொல்றாரு. அவங்கெல்லாம் இந்த வெற்றியை வாழ்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க? அனுபவிச்சிருக்கிறாங்க. அவங்க அனுபவங்கள் அதை என்ன செய்து பேசுகிறது. ஹல்லேலூயா. Praise the Lord. ஜெபிக்கலாம்.
அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபைக்காக நன்றி அப்பா. உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையின் மூலம் நீர் எங்களோடு பேசினீரப்பா. உம்முடைய தயவுள்ள வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களை உயிர்ப்பிக்கிற, எங்களை ஆற்றுகிற, தேற்றுகிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபையின் வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவின் மூலம் எங்களுக்கு மிக பெரிய மீட்பையும் விடுதலையையும் நீர் கொடுத்திருக்கிறீரப்பா. கிறிஸ்துவுக்குள் நாங்கள் யார் என்பதை எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய அன்பை நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். நாங்கள் மாற வேண்டிய இடங்களை சுட்டி காண்பித்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய வார்த்தை எங்களை பலப்படுத்துகிறது, ஆற்றுகிறது, தேற்றுகிறது, சரி செய்கிறது, வழி நடத்துகிறது. எங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறீர். நாங்கள் தனியாக இல்லை. உலகத்தை படைத்தவர் எங்களுக்குள் இருக்கிறீர். உம்முடைய வார்த்தை எங்களுடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. எங்களை பலப்படுத்துகிறீர். உள்ளங்கையில் ஏந்தி வைத்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் மாற வேண்டிய இடங்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தடைகளை நீக்கி போடுகிற ஜெயக்கிறிஸ்து எங்கள் முன் செல்கிறதற்காக நன்றி. வந்திருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்தில் தருகிறேன். வாழ்நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் அவர்களை பின்தொடர்கிறதற்காய் நன்றி. தேவ அன்பு, தெய்வ வாழ்வு, தேவ சமாதானம், தேவ சுகம் ஒவ்வொருவரது இருதயத்தையும் சிந்தனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் காத்து கொள்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். விதைக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக ஒன்று முப்பதும் அறுபதும் நூறுமாய் கனி கொடுக்கின்ற நல்ல நிலங்களாக மாறக்கூடிய உம்முடைய கிருபைக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.